Taste Daily. Taste the Daily.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
கர்நாடகாவில் முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரனும் ஹசன் தொகுதியின் வேட்பாளருமான பிரஜ்வல் ரேவண்ணாவை மையமாக வைத்து ஆபாச புயல் வீசி வருகிறது. இது பற்றி விவரிக்க விவரிக்க பல திடுக்கிடும் அதிர்ச்சிகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. கடந்த ஏப்ரல் 26ஆம் தேதி ஹசன் உள்ளிட்ட தொகுதிகள் மக்களவைத் தேர்தலை சந்தித்தன. தேர்தலுக்கு 3 நாள் முன்பிருந்தே எம்பி பிரஜ்வல் ரேவண்ணா பல பெண்களோடு இருக்கும் ஆயிரக்கணக்கான செக்ஸ் வீடியோக்கள் ஹசன் பகுதியில் சமூக வலைதளங்களில் வெளியாயின. இதை கண்டு அதிர்ந்து போன பிரஜ்வல் ரேவண்ணாவின் தேர்தல் ஏஜென்ட் எங்களது வேட்பாளரை மையப்படுத்தி மாஃபிங் செய்யப்பட்ட வீடியோக்கள் பரவவிடப்பட்டுள்ளன என்று போலீசில் புகார் அளித்தார். ஆனால் இந்த வீடியோக்கள் பரவிய நிலையில் ஏற்கனவே பிரஜ்வல் வீட்டில் வேலை பார்த்த ஒரு பெண் கொடுத்த புகாரில் இப்போது பிரஜ்வல் ரேவண்ணா மீதே பெண் வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தேர்தல் முடிந்த அடுத்த நாள் 27ஆம் தேதி காலை பெங்களூரு விமான நிலையத்திலிருந்து பிரஜ்வல் ரேவண்ணா ஜெர்மனிக்கு பறந்துவிட்டார். இப்போது இந்த ஆபாச வீடியோக்கள் பற்றி விசாரிக்க கர்நாடக காங்கிரஸ் அரசு சிறப்பு விசாரணை குழுவை அமைத்துள்ளது. கர்நாடகா முழுவதும் காங்கிரஸ் கட்சி சார்பிலும் பல பெண்கள் அமைப்பு சார்பிலும் பிரஜ்வல் ரேவண்ணாவை கண்டித்து போராட்டங்கள் நடந்து வருகின்றன. இந்த சர்ச்சையால் மதசார்பற்ற ஜனதாதளம் கட்சியும் அதனோடு கூட்டணி வைத்துள்ள பாஜகவும் கடுமையான சவால்களை எதிர்கொண்டுள்ளன. வரும் மே 7ஆம் தேதி கர்நாடகாவில் 14 தொகுதிகளில் தேர்தல் நடக்க இருக்கிறது. இந்த விவகாரம் கர்நாடகா மட்டுமல்ல, நாடு முழுவதும் பாஜகவுக்கு எதிரான பிரம்மாஸ்திரமாக புறப்பட்டுள்ளது. இதற்கிடையில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி இந்த விவகாரத்தை கையில் எடுத்துள்ளார். இந்து பெண்களின் தாலி பற்றி பேசிய பிரதமர் மோடி அவர்களே, சில நாட்களுக்கு முன் நீங்கள் யாருக்காக வாக்கு சேகரித்தீர்களோ அவர்தான் ஆயிரக்கணக்கான பெண்களின் வாழ்க்கையில் விளையாடியுள்ளார். இது பற்றி ஏன் மௌனம் காக்கிறீர்கள்? இந்த பெண்களின் நிலை பற்றி பேச முடியாத உங்களுக்கு பெண்களின் தாலி பற்றி பேச என்ன தகுதி இருக்கிறது என்று கிழித்தெறிந்திருக்கிறார் பிரியங்கா. கர்நாடகாவின் உள் அரசியல் வட்டாரங்களில் விசாரித்த போது மதசார்பற்ற ஜனதாதளத்தோடு பாஜக கூட்டணி அமைத்ததை விரும்பாத பாஜகவினர் சிலர்தான் இந்த வீடியோக்களை வெளியே விட்டிருக்கிறார்கள் என்றும் இதற்கு தேவகவுடா குடும்பத்திலேயே சிலர் ஆதரவாக இருந்திருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. 33 வயதேயான பிரஜ்வல் இப்போதைய ஹசன் தொகுதி எம்பியாக இருக்கிறார். முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் மூத்த மகனும் ஹோலே நரசிபூர் தொகுதி எம்எல்ஏவுமான ரேவண்ணாவின் மகன்தான் பிரஜ்வல். ராஜா வீட்டு காளை கன்றுக்குட்டியான பிரஜ்வல் 2014 தனது தாத்தா தேவகவுடாவுக்காக அரசியல் பணிகளில் இறங்கினார். பெங்களூருவில் படித்துவிட்டு ஆஸ்திரேலியாவில் உயர்கல்வி பயில போன அவர் பாதியில் படிப்பை முடித்துவிட்டு அரசியலில் இறங்கினார். தான் 1991, 1998, 2004, 2009, 2014 ஆகிய தேர்தல்களில் வெற்றி பெற்ற ஹசன் மக்களவை தொகுதியை தனது பேரன் பிரஜ்வலுக்காக 2019 விட்டுக் கொடுத்தார் தேவகவுடா. பிரஜ்வல் பற்றிய ஆபாச வீடியோக்கள் இன்று தேசம் முழுவதும் பேசுபொருளானாலும் கர்நாடகாவில் இது பற்றி விவாதம் முதன்முறையாக 2023 ஜூன் மாதத்திலேயே வெளிவந்திருக்கிறது. அப்போது பெங்களூரு சிட்டி சிவில் கோர்ட்டில் MP Prajwal சார்பில் ஊடகங்கள் மற்றும் 3 தனியார் நபர்களுக்கு எதிராக ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கில் மேற்குறிப்பிடப்பட்டவர்களால் பிரஜ்வலுக்கு எதிராக போலி செய்திகள், மாஃபிங் செய்யப்பட்ட புகைப்படங்கள், வீடியோ ஒளிபரப்புதல், வெளியிடுதல் மற்றும் பரப்புதல் போன்ற அச்சுறுத்தல் உள்ளது என்று அதற்கு தடை கேட்டது பிரஜ்வல் தரப்பு. ஜூன் 2, 2023 பிரஜ்வல் பற்றிய அவதூறுகளை வெளியிட தடை விதித்தது நீதிமன்றம். இந்த வழக்கில் பிரஜ்வல் ஊடகங்களை தவிர 3 தனிநபர்களையும் குறிப்பிட்டிருந்தார். அந்த 3 பேரில் ஒருவர் பிரஜ்வல் வீட்டில் கடந்த 15 வருடங்களுக்கும் மேலாக டிரைவராக பணியாற்றி 2023 மார்ச் மாதம் வெளியேற்றப்பட்டவரான கார்த்திக். பிரஜ்வல் ரேவண்ணாவின் குடும்பத்தில் ஒருவராக அறியப்பட்டவர் கார்த்திக். அவர் பிரஜ்வல் ரேவண்ணா மீதும் அவரது தாயார் பவானி மீதும் கடுமையான புகார்களை கூறினார். நரசிபுரா பகுதியில் இருக்கும் எனக்கு சொந்தமான 13 ஏக்கர் நிலத்தை என்னையும் என் மனைவியையும் கடத்தி சென்று அடைத்து வைத்து மிரட்டி தங்களுக்கு சொந்தமாக பிரஜ்வலும் அவரது தாயாரும் மாற்றிக்கொண்டனர். எனக்கும் என் குடும்பத்துக்கும் அச்சுறுத்தலாக இருக்கிறார்கள் என்று போலீசிலும் புகார் கொடுத்தார் கார்த்திக். அந்த டிரைவர் கார்த்திக் தான் இப்போது இந்த ஆபாச வீடியோக்கள் வெளியீட்டுக்கு பின்னால் இருப்பார் என்று கருதுகிறது பிரஜ்வல் தரப்பு. ஏனென்றால் பிரஜ்வல் கல்லூரி காலம் தொட்டே அவருக்கு நெருக்கமானவர் கார்த்திக். தாத்தா பிரதமராக இருந்தவர், சித்தப்பா கர்நாடக முதலமைச்சர், அப்பா MLA என்று அதிகாரம் குவிந்த குடும்பத்தில் பிறந்த பிரஜ்வல் அதற்கேற்ப எல்லா ஆட்டங்களையும் ஆடினார். அவரது எல்லா விஷயங்களையும் அறிந்தவர்தான் டிரைவர் கார்த்திக். பல ரகசியங்கள் அறிந்த டிரைவர் கார்த்திக் நிலப்பிரச்சனையால் ரேவண்ணா குடும்பத்தின் மீது ஹசன் காவல்துறையில் புகார் அளித்தார். ஆனால் தேவகவுடா குடும்ப செல்வாக்கு காரணமாக பாஜக ஆட்சியில் கூட போலீஸ் நடவடிக்கை ஏதும் இல்லை. இந்த பின்னணியில்தான் 2023 ஜூன் மாதம் தன்னை பற்றிய ஆபாச படங்களை கார்த்திக் வெளியிடுவார் என்று தடை கேட்டு நீதிமன்றத்தை நாடினார் பிரஜ்வல் ரேவண்ணா. இந்த நிலையில்தான் கடந்த பல ஆண்டுகளாக மதசார்பற்ற ஜனதா தளத்துக்கு எதிராக ஹசன் மாவட்டத்தில் கடுமையான கள அரசியல் செய்து வந்த லோக்கல் பாஜகவுக்கு இந்த மேட்டர் பெரும் சாதகமாக இருந்தது. கடந்த 2023 சட்டமன்ற தேர்தலில் ஹோலே நரசிபுரா தொகுதியில் ரேவண்ணாவை எதிர்த்து போட்டியிட்டு தோற்ற வழக்கறிஞரும் உள்ளூர் பாஜக தலைவருமான தேவராஜ கவுடா ரேவண்ணா குடும்பத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட அந்த டிரைவர் கார்த்திக்கை அணுகினார். பிரஜ்வல் தொடர்பான ஆயிரக்கணக்கான ஆபாச படங்களை பென்டிரைவில் பாஜக பிரமுகர் தேவராஜ கவுடா வாங்கியிருக்கிறார். கடந்த சட்டமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு இது குறித்து ஊடகங்களிடம் பேசிய தேவராஜ் கவுடா, என்னை அழுக்கு மனிதன் என்று ரேவண்ணா சொல்கிறார். ரேவண்ணாவின் மகன் பிரஜ்வல் எவ்வளவு அழுக்கு மனிதன் என்று அவர் வாங்கி வைத்திருக்கிற ஸ்டே ஆர்டரில் இருந்தே தெரிகிறது. ஒரு நாள் அந்த அழுக்கெல்லாம் வெளியே வந்து தேவகவுடாவின் குடும்பமே நாற்றம் எடுக்கும் என்று கடுமையாக எச்சரித்தார் தேவராஜ கவுடா. பாஜக JDU கூட்டணிக்கு பிறகும் கூட அவர் ரேவண்ணா பற்றியும் பிரஜ்வல் பற்றியும் தொடர்ந்து விமர்சித்து வந்தார். இந்த பின்னணியில்தான் பிரஜ்வலின் ஆபாச ஆட்டங்கள் அடங்கிய வீடியோக்களை அவரது முன்னாள் டிரைவர் கார்த்திக் மூலம் பெற்று சரியாக ஹசன் தொகுதி தேர்தலுக்கு முன்பாக சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருக்கிறார்கள் என்று கர்நாடக அரசியல் வட்டாரங்களில் கூறுகிறார்கள். இந்தியன் எக்ஸ்பிரஸ் இது குறித்து தேவராஜ கவுடாவிடம் கேட்டபோது, ரேவண்ணாவின் மகனின் வீடியோக்கள் மற்றும் படங்கள் பற்றி அந்த டிரைவரிடமிருந்து எனக்கு தெரிய வந்தது. அவருக்கு எப்படி வீடியோக்கள் கிடைத்தன என்று எனக்கு தெரியவில்லை என்று ஓப்பனாக கூறியிருக்கிறார். இது மட்டுமல்ல, பாதிக்கப்பட்ட பெண்களின் சிலரை மீடியாவின் முன் கொண்டு வர நினைத்தேன். ஆனால் அவர்களின் கண்ணியம் மற்றும் சுயமரியாதை சம்பந்தப்பட்டதால் அதை தவிர்த்து விட்டோம். பெண்கள் மீதான மரியாதைக்காக நான் வீடியோக்களை வெளியிடவில்லை. அது அவர்களின் வீடுகளில் பேரழிவை ஏற்படுத்தியிருக்கும். பெண்கள் தற்கொலை செய்து கொண்டால் யார் பொறுப்பு? பாஜக JDU கூட்டணி அமைந்த பிறகு கூட பிரஜ்வலுக்கு ஹசன் லோக்சபா டிக்கெட் வழங்க வேண்டாம் என்று மாநில பாஜக தலைவர் விஜயேந்திரருக்கு கடிதம் எழுதினேன் என்று பேட்டியளித்துள்ளார் தேவராஜ் கவுடா. தேவகவுடாவின் குடும்பத்துக்குள் அதிகார மையங்கள் இருக்கின்றன. குறிப்பாக மூத்த மகன் ரேவண்ணாவுக்கும் அவரது தம்பியான முன்னாள் முதல்வர் குமாரசாமிக்கும் இடையே பனிப்போர் தொடர்ந்து நடந்து வருகிறது. குமாரசாமியின் முயற்சியை தோற்கடித்துத்தான் 2019 தேவகவுடாவின் MP தொகுதியான ஹசன் தொகுதியை தனது மகன் பிரஜ்வலுக்கு வாங்கினார் ரேவண்ணா. இந்த நிலையில் ரேவண்ணா குடும்பத்தை அரசியலிலிருந்து அகற்ற இதை குமாரசாமியே ஊக்குவித்திருக்கலாம் என்றும் கர்நாடக அரசியலில் பேசப்படுகிறது. இதை மேலும் வலுப்படுத்தும் விதமாக இந்த வீடியோ விவகாரம் பற்றி பேசிய மதசார்பற்ற ஜனதாதள தலைவர் குமாரசாமி, உண்மை வெளிவரட்டும், யார் தவறு செய்தாலும் நாட்டின் சட்டப்படி அதற்கான விளைவுகளை சந்திக்க வேண்டும். இதில் ஏன் குடும்ப பெயரை கொண்டு வருகிறீர்கள்? சம்பந்தப்பட்ட தனிநபரை பற்றி பேசுங்கள். இது எங்கள் குடும்ப பிரச்சனை அல்ல, இது ரேவண்ணாவின் குடும்ப பிரச்சனை. எங்களுக்கும் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இரண்டு குடும்பங்களும் தனித்தனியாக வாழ்ந்து வருகிறோம் என்று கூறியுள்ளார் குமாரசாமி. இதற்கிடையே மதசார்பற்ற ஜனதாதளம் கட்சியை காப்பாற்ற பிரஜ்வல் மற்றும் HD ரேவண்ணாவை 24 மணி நேரத்தில் கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என அக்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் சம்ருத்தி மஞ்சுநாத் கோரிக்கை விடுத்துள்ளார். அவர் மாநில தலைவர் குமாரசாமிக்கும் அகில இந்திய தலைவர் தேவகவுடாவுக்கும் எழுதிய கடிதத்தில், பிரஜ்வல் ரேவண்ணாவு தொடர்பாக ஊடகங்களில் பரவும் வீடியோக்கள் கட்சி தொண்டர்களுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளன. இந்த விவகாரத்தில் கட்சித் தலைவரும் முன்னாள் பிரதமருமான HD Deve Gowda, மாநில தலைவர் HD Kumaraswamy ஆகியோர் உரிய முடிவு எடுக்க வேண்டும். 19 JDS MLAக்கள் முக்கியமா அல்லது ரேவண்ணா மற்றும் பிரஜ்வல் ரேவண்ணா முக்கியமா என்பது குறித்து அப்பா மகன் இருவரும் இப்போது முடிவெடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இந்த அழுத்தத்தின் காரணமாக பாலியல் புகாரில் சிக்கிய MP Prajwal Revanna ஜேடியுவிலிருந்து இடைநீக்கம் செய்யப்படுவதாக அக்கட்சி அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த ஆபாச புயலால் கர்நாடக அரசியலிலும் தேவகவுடா குடும்பத்திலும் திருப்பங்கள் அதிகரிக்கின்றன.
Taste Daily. Taste the Daily.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.